எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து புது வீட்டில் இருந்து எடுத்த VLOG தான் காட்ட போகிறேன். பால் காய்ச்சினதை வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் வந்து வேறு வேறு மொபைல் எடுத்ததுனால வந்து அது இன்னும் வந்து வாங்கி எடிட் பண்ணல. அது ஒரு நாள் வந்து போடுறேன். இது வந்து அடுத்த நாள் திங்கட்கிழமை வந்து ஈவினிங் எடுத்த VLOG தான். காலையிலலாம் செம்ம டயர்டு, தூங்கி எழுந்திரிச்சு நேரம் போயிடுச்சு. அதனால் ஈவினிங் இருந்து வந்து VLOG எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். மாடியில் வந்து கொஞ்ச நேரம் வந்து பையன் விளையாண்டுருந்தான். ஈவினிங் வந்து இங்கே நல்ல சௌரியமாக இருக்குது. வெளியே ரோட்டில் விளையாடுறதுக்கு, வெளியே வந்து காம்பவுண்டு இருக்குது. அதனால் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து விளையாண்டுக்கலாம். அதனால் வந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் வெளியவே தான் ஃபுல்லாக விளையாண்டுட்டே இருந்தோம். அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு அவனை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து டின்னர் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப புது வீட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஆச்சு அப்படிங்கனால எதுவுமே வந்து பெருசாக செய்ய முடியல. எது எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இருந்தாலும் வந்து அங்கங்கே வந்து திணறி திணறி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால் வந்து சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி வந்து அம்மா வந்து இட்லிக்கு வந்து மாவரைச்சி வச்சுருந்தாங்க, அதுவே இருந்துச்சு. அதனால் தோசையும் சிம்பிளாக தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் நிறையாவே வந்து வாங்கி வச்சுருந்தோம். ரொம்ப நாள் இருந்துச்சு அப்படின்னா கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி தான் வந்து அரைச்சிருந்தேன். காலையில் வந்து சாம்பார் வச்சுருந்தேன், கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். எனக்கு வந்து தோசைக்கு சாம்பார் தான் பிடிக்கும். அதனால் வந்து அது இன்னொரு அடுப்பில் வந்து சூடு பண்ணிட்டேன். தேங்காய் சட்னிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துட்டேன். இங்கே வந்து கருவேப்பிலை வந்து செடியில் ஒரு மரமாகவே இருக்குது. அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து பொரித்து செஞ்சுக்கலாம். அதனால் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே போட்டு தாளிப்பு கொடுத்துருந்தேன். ஃபர்ஸ்ட்டு வந்து பையனுக்கு வந்து கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு கீ கொஞ்சம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றி அவனுக்கு வந்து ஊட்டுறதுக்காக வந்து தோசை சுட்டுக்கிட்டேன். தோசை வந்து சுட்டதுமே வந்து அவனே வாங்கிட்டு போய் ஹாலில் வச்சு உட்காந்து சாப்பிட்டு இருந்தான். சரி நாமளும் வந்து ஊட்டி விடுவோன்னு சொல்லிட்டு எடுத்து பிச்சு பிச்சு கொடுத்தா அவர் வந்து எனக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாரு. ஆனால் வந்து அவன் மட்டும் தண்ணி மட்டும் நல்லா குடிச்சிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் பார்த்தா ஊட்டி விட்டு பார்த்தேன், அவனுக்கு சாப்பிடல, எனக்கு தான் வந்து சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு இருந்தான். இது வந்து வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோசை சுட்டுக்கிட்டேன். ஒரு மூ மூணு தோசை சுட்டுக்கிட்டேன். எனக்கு வந்து சாம்பார் தான் பிடிக்கும், தேங்காய் சட்னி வந்து அவ்வளோக்கா பிடிக்காது. சாம்பார் இருந்ததுனாலேயே வந்து என் மூணு தோசை வந்து சுட்டுக்கிட்டேன். பெட்டில் தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தேன். அதனால் வந்து நம்ம அங்கேயே போய் உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டுருந்தேன்.
இன்னும் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். புது ட்ரெஸ் எல்லாமே வந்து பீரோவில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து டெய்லி போடுற ட்ரெஸ் எல்லாமே வந்து இன்னும் வந்து மடித்து வைக்கல. அது மட்டும் இல்லை, துவைக்கிறதுக்கும் வந்து துணி நிறையா இருந்துச்சு. அதனால் வந்து பொறுமையாக வந்து பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டே வந்து எதுவுமே பண்ணல. ச டயர்டில் வந்து தூங்கி தூங்கி எந்திரிச்சது மட்டும்தான் மிச்சம். அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்டதும் எங்கள் வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. அவங்களுக்கும் வந்து நான் தோசை சுட்டு கொடுத்தேன். நான் சாப்பிட்டதும் கரெக்டாக அவங்களும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து சளி பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து இன்னும் ஆர்ஓ மாட்டலை இந்த வீட்டுக்கு. அதனால் வந்து கேன் தண்ணி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவருக்கு வந்து கேன் தண்ணி குடித்தோம் அப்படின்னா வந்து சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து காலையில் வச்ச ரசம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ரசம் மட்டும் ஒரு டம்ளர் குடிச்சிட்டாரு தோசை சாப்பிட்டு. சாப்பாடு வந்து ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். அவன் சாப்பிடலை. சரின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து இன்னும் வந்து பிளேட்டெல்லாம் உள்ளே எடுத்து வைக்கவே இல்லை. அதனால் வந்து அது ஒரு துணியில் வந்து கண்ணாடிங்கிறனால ஒரு துணியில் வந்து மடித்து வச்சுருந்தேன் க்ளோஸ் பண்ணி. அதையும் வந்து பிளேட்டெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் அடுக்கி காய்கறி எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு பத்து மணிக்கு மேலே தான் வந்து ஆர்ஓ மாட்ட ஸ்டார்ட் பண்ணேன். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு மற்ற தண்ணி வந்து பைப்பில் வர தண்ணி குடித்தா ஒத்துக்காது. இந்த ஆர்ஓ வாட்டர் அப்படின்னா தான் வந்து சளி பிடிக்காமல் இருக்கும், அதுதான் ஒத்துக்கும். அதனால் வந்து நாங்களே வந்து ஆர்ஓ மாட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு பத்து மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணோம் அந்த ஒர்க்கு. நாங்களே வந்து இந்த தடவை மாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த ஆர்ஓ வைக்கிற ஸ்டாண்டுக்கு வந்து ஃபிக்ஸ்டாக வந்து செவுத்துல வந்து எந்த இடத்துல வந்து ஓட்டை போடணும் அப்படின்னு சொல்லி வச்சு பார்த்து ட்ரில்லிங் மிஷினில் நாங்களே வந்து ஓட்டை போட்டோம். கடைசியில் வந்து நாங்களே வந்து ஆணியெல்லாம் வச்சு டைட் பண்ணிட்டு இது பண்ணுறதுக்கே வந்து எங்களுக்கு ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே ஆயிருச்சு. தூக்கம் வேற கண்ணை சொக்குது, இதுக்கு மேலே வந்து ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்ஓ மட்டும் மாட்டிடுவோம், கனெக்ஷன் வந்து காலையில் கொடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வச்சு குடிச்சிட்டு அடுத்த ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி டெய்லி ரொட்டீன் ஒர்க் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.